அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. யாசீன் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரா? யாசீன் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் என்று சில முஸ்லிம்கள் நம்புகின்றனர். இதற்கு ஆதாரமாக இஸ்லாமிய பாடகர் என்று சொல்லப்படும் நாகூர் அனிபா அவர்களுடைய பாடலில் வருகின்ற தாஹா நபி, யாசீன் நபி என்ற வார்த்தைகளை தான் குறிப்பிடுகின்றனர். உண்மையில் நாகூர் அனிபா பாடுவது போன்று நபிகள் நாயகத்திற்கு யாசின் என்ற பெயருண்டு என எந்த ஹதீஸிலும் இடம்பெறவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர்களை பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னென்ன பெயர்கள் இருக்கின்றன என்பது ஹதீஸ்களில் காணப்படுகின்றது. அந்த பட்டியலில் யாசீன் எனும் பெயர் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு 5 பெயர்கள் உள்ளன. நான் முகம்மது புகழப்பட்டவர் ஆவேன். நான் அகமது இறைவனை அதிகமாக புகழ்பவர் ஆவே. நான் மாஹி அழிப்பவர் ஆவே. என் மூலமாக அல்லாஹு இறை மறுப்பை அளிக்கின்றான். நான் ஆசீர் ஒன்று திரட்டுபவர் ஆவே. மக்கள் எனக்கு பின்னால் ஒன்று திரட்டப்படுவார்கள். நான் ஆகிஃப் இறைத்தூதர்களில் இறுதியானவர் ஆவே. அறிவிப்பவர் ஜுபைர் இப்னு முத்இம் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் புகாரி 3532 பதிவாகியுள்ளது. மேற்கண்ட ஹதீஸில் உள்ள 5 பெயர்கள் போன்று ஹதீஸுகளில் இடம்பெற்றுள்ள பெயர்கள் மட்டுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரியதாகும். யாசின் தாஹா என்ற பெயர் நபிகளாருக்கு உண்டு என்று இப்னு அதி அவர்களின் அல்காமில் என்ற நூலில் இடம்பெறுகிறது. இந்த செய்தியில் வரும் சைஃப் பின் வஹாப் என்பவர் பலகீனமானவர் என்று இதை பதிவு செய்த இப்னு அதி அவர்களை குறிப்பிடுகிறார்கள். நாகூர் அனிபா கவிதைகளுக்காகத்தான் இவ்வாறு பாடுகிறாரே தவிர குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் பாடவில்லை. எனவே யாசீன் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் அல்ல. இஸ்லாமிய சமூகம் ஆதாரமற்ற போன்றவற்றை நம்பக்கூடாது. எல்லாவற்றைக்கும் அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.